என் தங்கப்பிள்ளையே, நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயமானது இன்று இரவுக்குள் உன்னை வந்து சேரப்போகின்றது. வெற்றியோடு வந்த உன் தாயானவள் என்னை என்னவென்று தவிர்க்காமல் இந்த மங்கள செவ்வாய்க்கிழமை மார்கழி மாதத்தினுடைய முதலாவது செவ்வாய்க்கிழமையினுடைய வெற்றி விடியலில் உள்ளே அழைத்து விடுவாய் என்றுதான் உன் அம்மா உன் முன்னால் நிற்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கை எப்பொழுதுமே அதிர்ஷ்டத்தை ஒளித்து வைத்திருக்கும். திடீரென்று அதை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். பல நாட்களாக ஒரு விஷயத்திற்காக வேண்டி விரும்பி நின்று கொண்டிருப்போம். பல நாட்களாக இந்த ஒரு விஷயம் நம் வாழ்க்கையாக வேண்டும் என்பதற்காக நாம் எண்ணற்ற பிரச்சனைகளை சந்தித்திருப்போம். ஆனால் நாம் சந்தித்த பிரச்சனைகளுக்கும் நாம் அனுபவித்த வேதனைகளுக்கும் சேர்த்து வைத்து ஒரு நாள் இந்த வெற்றி முழுமையாக உன் கைகளில் கிடைக்கும். அப்பொழுது நீ மிக பெரியதொரு சந்தோஷத்தை எதிர்கொள்வாயல்லவா? அப்படி ஒரு சந்தோஷத்தை இந்த நாளில் நீ எதிர்கொள்ளப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய வெற்றியை நீ என்னவென்று உணரப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் அதிகப்படியான தோல்விகளையே சந்தித்த என் பிள்ளைக்கு இப்பொழுது ஒரு நல்ல விஷயம் நீ எதிர்பார்த்தது போல நடக்கப் போகின்றது. நீ வேண்டி விரும்பி நின்ற அத்தனையையும் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க நான் முன்னே வந்திருக்கிறேன் என்றால் எக்காரணம் கொண்டும் அதை நீ தவிர்த்து விடக்கூடாது. மனமகிழ்ச்சியான வாழ்க்கையை, மனமகிழ்ச்சியான வெற்றியை என் பிள்ளை நீ முழுமையாக அனுபவிக்க வேண்டும். அங்கும் இங்கும் கவனத்தை சிதறவிட்டு உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயத்தை கூட நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். எப்பொழுதுமே துன்பங்கள் அதிகமாகும் பொழுது, வேதனைகள் அதிகமாகும் பொழுது, அந்த பொழுதையே நாம் நமக்கு சரியில்லாத பொழுது என்று நினைத்து விடுகின்றோம். ஆனால் அதுதான் பின்னால் ஒரு சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க போகிறது என்பதனை அந்த சந்தோஷம் வரும் வரை நீ உணரவில்லை. ஒரு கஷ்டம் வந்தவுடன் உடைந்து போவதும் ஒரு சந்தோஷம் வந்தவுடன் துள்ளி குதிப்பதும் தான் உனக்கு இயற்கையாக மாறிவிட்டது. அதுவாகவே நீ வாழவும் தொடங்கிவிட்டாய். உன்னை இனிமேல் மாற்ற முடியும் என்ற நம்பிக்கை உன் அம்மா எனக்கில்லை. ஆனால் நிச்சயமாக நீ நினைத்ததையெல்லாம் உன்னால் அடைய முடியும். அந்த திறமை உனக்கு இருக்கின்றது. நீ வேண்டி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இத்தனை காலமும் நீ கடந்து வந்த பாதையை சற்று திரும்பிப்பார்.
ஏன் தெரியுமா? அந்த பாதை இப்பொழுது எத்தனை பேர் பயணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வதற்காகத்தான். அதனால் உன் தாயானவள் சொல்வதை எப்பொழுதும் புரிந்து கொள். நாம் செல்கின்ற பாதையில் நம்மை பின்தொடர்ந்து வர நிறைய பேர் காத்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும் சரியான பாதையை தேர்ந்தெடு. உன்னை பின்தொடர்ந்து வருபவர்கள் நீ செல்கின்ற தவறான பாதையில் ஒரு நாளும் வந்துவிடக்கூடாது. அவர்களையும் நல்ல வழியில் அழைத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கிறது என்பதனை மறக்கக்கூடாது. செய்கின்ற செயல், பேசுகின்ற வார்த்தை என்று இவை எல்லாமுமே அடுத்த தலைமுறையினரை பாதிக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பார்த்துதான் அடுத்த தலைமுறை இங்கு வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் செய்கின்ற செயலும் எண்ணுகின்ற எண்ணங்களும் பேசுகின்ற வார்த்தைகளும் தெளிவாக இருக்க வேண்டும். உன்னை பின்பற்றி வருகின்றவர்கள் இருக்கிறார்கள் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்க வேண்டும். யார் நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் அவர்கள் இஷ்டத்திற்கு இருந்துவிட்டு செல்லலாம் என்பது உண்மையாக இருந்தாலும் அதிலிருந்து அவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் ஒருவருக்கு வாழ்க்கையில் வாய்க்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தி கொள்கின்றவர்கள் பிழைத்து கொள்வார்கள். அதை என்னவென்று கண்டுகொள்ளாமல் விட்டவர்கள் ஒரு பொழுதும் தான் நினைத்ததை சாதித்து விட மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த உச்சபட்ச சந்தோஷம் என்று எண்ணி அதை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டே இரு. மனம் உன்னை கேள்விகள் கேட்கும் பொழுது அந்த கேள்விகளுக்கு உன்னிடத்தில் தெளிவான பதில் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நாம் எண்ணியது போல நம் வாழ்க்கையில் எண்ணங்கள் ஈடேற வேண்டும் என்றால் அதற்கு உன்னுடைய முயற்சிகள் எப்பொழுதும் உனக்கு கை கொடுக்க வேண்டும். உன்னுடைய வெற்றிக்கு நீயே ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்றால் அதை செய்தும் எந்த பலனும் இல்லை அல்லவா? உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் வீணாகி போய்விடும் அல்லவா? அதனால்தான் அம்மா சொல்கின்றேன், எதையும் தெளிவாக செய்யும் பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் மனநிறைவோடு செய்யும் பொழுதும் அதற்கான வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ ஏற்றுக்கொள்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உன்னை நல்ல பக்குவ நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு இருந்து இந்த வராகி நானும் பயணிக்கிறேன் என்பது முதலில் உனக்கு நினைவில் இருக்கட்டும். அம்மாவினுடைய அன்பு என்றுமே உன்னை வாழ வைக்கும் என்பது உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். அதனால் செய்கின்ற விஷயங்களில் எப்பொழுதுமே தெளிவு இருக்க வேண்டும்.
உனக்கான வெற்றி எங்கிருந்து கிடைக்கும்? உன்னிடத்தில் இருந்துதானே கிடைக்கும். அப்படியானால் என் பிள்ளை எதிர்பார்த்து காத்திருந்த விஷயம் மட்டும் உடனடியாக நடக்கும் என்று நினைத்துவிட முடியுமா? உனக்குள் இப்பொழுது பல நல்ல மாற்றங்கள் வந்துவிட்டது. நீ கேட்டதையெல்லாம் பெறுவதற்குரிய தகுதியை இப்பொழுது பெற்றுவிட்டாய். அதனால் நடக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாம் நல்லது என்று எண்ணி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷத்தையும் உண்மை என்று எண்ணி அதை பெற்றுக்கொள்ள இப்பொழுதே தயாராகிவிடு. உனக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும். மன நிறைவான வாழ்க்கையை நீ வாழ்ந்து விடுவாய். மன சந்தோஷமாக அனைத்தையும் நீ பெற்றுக்கொள்வாய். உனக்காக நான் இருந்து உன்னிடத்தில் கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் ஒவ்வொரு திருப்பங்களையும் என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் உன்னோடு இருந்த இந்த தாய் இனியும் உன்னை வழிநடத்துவேன் என்பதனை புரிந்து கொள். தவறு செய்தாலும் உன்னை திருத்தி நல்வழிப்படுத்த இந்த அம்மாவிற்கு உரிமை இருக்கின்றதல்லவா? அதை செய்து உன்னை நல்ல வழிக்கு அழைத்து வருவேனே தவிர ஒரு பொழுதும் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை புரிந்து கொண்டு இந்த விடியலில் நாம் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றி விடியலை நல்லபடியாக தொடங்கு. எதிர்பார்த்த ஒன்று கைகளில் கிடைக்கும் பொழுது அதில் கிடைக்கின்ற சந்தோஷம் வேறெதிலும் கிடைக்காது. இந்த சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற்றிட இப்பொழுதே உன்னை தயார்படுத்திக்கொள். இந்த விடியல் அதை உனக்கு கொடுக்கும் என்று நான் உறுதியாகச் சொல்கின்றேன். பெற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருந்துவிட்டது என்றால் கிடைக்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி யாராலும் இனி உனக்கு எந்த ஒரு துன்பங்களையும் விளைவிக்க முடியாது. ஏனென்றால் எந்த ஒரு விஷயத்தையுமே ஏற்றுக்கொள்கின்ற பக்குவத்தை கடந்து வந்து விட்டாய். எல்லாவற்றையும் தலைக்கு மேல் தூக்கி சுமக்கின்ற எண்ணத்தை கைவிட்டு விட்டாய். இனிமேல் அன்றன்று நடக்கின்ற விஷயங்களுக்கு அன்றே பதிலை கொடுத்து விட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? இன்றுள்ளதை நாளை வரைக்கும் தூக்கி சுமப்பாயானால் உன் வாழ்க்கையில் அத்தனையுமே உனக்கு வேதனைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கான வெற்றியை உன் கைகளில் அத்தனை சந்தோஷமாக ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இன்றோடு அத்தனையும் முடிந்து விட்டது என்று நான் உறுதி ஏற்கவில்லை. ஆனால் இன்றோடு உனக்கு முடிய தொடங்குகிறது என்பதனை அம்மா தெளிவாகச் சொல்கின்றேன். எப்படி என் வார்த்தைகளை கேட்டு அதற்கு நீ செவி சாய்க்கிறாயோ அதற்கு ஏற்றது போல அத்தனையும் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றியிலும் உன் வாழ்க்கையில் உனக்கான முழுமையான சந்தோஷம் அடங்கி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். தாயானவளின் முகத்தை கண்டாலே உனக்குள் பொங்குகின்ற அந்த சந்தோஷம் என்றும் உனக்கு நிலைத்திருக்க வேண்டும். சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் மறந்துவிடு. உன் அன்பு எப்பொழுதும் இந்த தாயானவள் என்னை உன் பக்கம் அழைத்து வரும் என்பதனை மட்டும் நீ நினைவில் வைத்து கொண்டிரு. என்றென்றும் இந்த சூழ்நிலைகள் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். யாராலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாதபடி நான் உன்னை வழி நடத்தி செல்வேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.